சமீபம் ஒரு நேர்காணல்ல வந்து விஜய்க்கு வந்து நேரம் சரியில்லை அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க. இது எப்படி கணிச்சீங்க? என்ன மாதிரி அவர் வந்து சேஃபா இருக்கணும்? என்ன மாதிரி ஒரு அரசியல் நகர்வுகள் இருக்கணும்?
சில பிரயோகங்கள் அவருக்கு தடைப்பட்டு நிற்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் அவர் வந்து முன்ன மாதிரி இல்லாமல் போர், அதாவது ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி அடுத்த நகரத்துக்கு போகிறாரு. ஒன்று சங்கீதா திருப்பி வரணும், அப்படி இல்லைன்னா மறு திருமணம் பண்ணணும். அந்த திருமாங்கல்யம் பலம் அவருக்கு இருந்தால் மட்டும்தான் இது முழுமையும். இல்லைன்னா பெரும் பிரச்சனைகளை இவர் ஃபேஸ் பண்ணினே தான் இருக்கும்.
இதுக்கு மத்தியில இதுக்கு அடுத்தது என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தீர்ப்பு கிடைக்குமா?
கண்டிப்பாக தண்டிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சுவாரஸ்யமாக உள்ளே போகும், இன்னும் பல விஷயங்கள் பூதாகரமாக வெளியே வரும்.
எப்பவுமே ஒவ்வொரு வருடத்துடைய இறுதி டிசம்பர் மாதம் வந்து சென்னை வந்து பெரிய பெரிய இயற்கை சீற்றத்தை சந்திச்சுட்டு இருக்கு. இந்த வாட்டி ஏதாவது சீரழி இந்த மாதிரி இயற்கை சீரழிவு ஏதாவது சென்னைக்கு இருக்கா?
ஐயோ, தலைவிரிச்சே ஆடும். நம்ம பண்ண விதி, நம்ம பண்ண பாவம், இன்னைக்கு கர்மா இன்னைக்கு நம்ம முன்னாடி தலைவிரிச்சு ஆடுது. அப்புறம் நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். முன்னாடிலாம் வந்து ஒரு ரேப் வந்து ஒரு ஊரில் பண்ணிட்டோன்னா அந்த பையனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கோம் நாங்களும்.
உங்களை மாதிரி ஒரு முட்டாள் உலகத்தில் யாருமே கிடையாது.
மை வச்சிருக்கோம், வசிய மை இருக்கு, தலச்சம் பிள்ளையுடைய மை இருக்கு. இதெல்லாம் உண்மையா? இந்த மாதிரி மைகள்லாம் இருக்கா? உண்மையாவே அந்த மைகள் எல்லாம் பயன்படுத்தினா வசியம் பண்ண முடியுமா?
சரி, அதெல்லாம் எப் வருஷத்துக்கு மூணு நாள் அந்த கவசத்தை எடுக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கவசத்துக்குள்ள மை இருக்கும். அந்த மையை நீங்கள் இப்படி தொட்டுட்டாலே போதும், முடிஞ்சிருச்சு.
ஹாய் ஹலோ white horse நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா ஆன்மீக செம்மல் chamundi malaika அம்மா தான் நம்ம கூட இருக்காங்க. சமீப காலத்துல அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து உண்மையாக நடந்திருக்கு. அதை பத்தி பல தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம வரக்கூடிய காலத்துல என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. சமீபம் ஒரு நேர்காணல்ல வந்து விஜய்க்கு வந்து நேரம் சரியில்லை அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க. இது எப்படி கணிச்சீங்க? என்ன மாதிரி அவர் வந்து சேஃபா இருக்கணும்? என்ன மாதிரி ஒரு அரசியல் நகர்வுகள் இருக்கணும்?
vijay வந்து இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ அதிசயமாக நடக்குதுன்னா நான் கண்ணால் பார்த்தேன். இதே சோட்டானிக்கர் பகவதி தான் நான் வழிபாடு பண்ணுறேன், அது எல்லாருக்குமே தெரியும். இதே பத்ரகாளியை தான் நான் வழிபாடு பண்ணுறேன். இதே கேரளாவில் நான் நிக் நான் வந்து விடிகாலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையில் நான் நிற்கும் பொழுது எனக்கு எதிரில் vijay நிற்கிறார். நானும் vijay மட்டும்தான் நிற்கிறேன். நான் இந்த பக்கம் நிற்கிறேன், அவர் அந்த பக்கம் நிற்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கை, அந்த செல்வ செழிப்பு இன்னைக்கு அந்த அளவுக்கு உயர்த்தி வந்திருக்கு. இருந்தாலும் சில பிரயோகங்கள் அவருக்கு தடைப்பட்டு நிற்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் அவர் வந்து முன்ன மாதிரி இல்லாமல் போர், அதாவது ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி அடுத்த நகரத்துக்கு போகிறாரு. இதுதான் வந்து பத்ரகாளியோட பூஜை என்ன பண்ணுன்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் முடிச்சு விட்டுரும். எந்த ஒரு பிரச்சனையும் ஒரே நிமிஷத்தை அம்மா சுவாகா பண்ணிடுவா. புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கும் பொழுது இவர் இந்த நிலைக்கு வரணும். ஏன்னா சப் அந்த சீட் வந்து சாதாரண இடம் கிடையாது. எத்தனையோ பேர் வந்து போராட்டத்தில், எத்தனையோ பேர் வந்து இன்னைக்கு வந்து அந்த சிம்மாசனத்தில், ராஜா சிம்மாசனம் அது ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. புரியுதா? இவர் வந்து கரெக்டாக இருந்தாலும் எங்கேயோ போயிடுவார். எப்பவுமே வந்து அதே மாதிரி அவருக்கு எப்பவுமே சொல்லணும்னா மனைவியோட பலம் என்றைக்குமே கணவனுக்கு இருக்கணும். இன்னைக்கு வந்து அவங்க மனைவி பிரிஞ்சு இருக்கும் பொழுது இது எப்பவுமே முழுமை அடையாது. இது சத்தியம். புரியுதா? இவருக்கு ஒன்று சங்கீதா திருப்பி வரணும், அப்படி இல்லைன்னா மறு திருமணம் பண்ணணும். அந்த திருமாங்கல்யம் பலம் அவருக்கு இருந்தால் மட்டும்தான் இது முழுமையாகும். இல்லைன்னா பெரும் பிரச்சனைகளை இவர் ஃபேஸ் பண்ணினே தான் இருக்கணும். அதாவது ஒரு ஒரு ஈஸி ஒரு கோயிங்கை வந்து இல்லை, சாதாரண விஷயத்தை கூட இவர் வந்து தூரம் தூரமாக தூரம் தூரமாக தூரம் தூரமாக ஆக்கிடும். இதுதான் வந்து நான் இப்போ சொல்றது.
இப்ப ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குல கரெக்டா நீங்க கணிச்சீங்க, அவருடைய ஆத்மா வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு. கண்டிப்பா வந்து எதிரிகளுக்கு வந்து துர்மரணம் நிகழும். நீங்க சொன்ன மாதிரியே வந்து கமிஷனர் இமீடியட்டா மாறி ஒரு என்கவுண்டரும் நடந்தது. தொடர்ந்து பல விஷயங்கள் இப்போ சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. என்னென்ன நடந்துட்டு இருக்கு, என்ன பரபரப்பா போயிட்டு இருக்கு.
ம்
இதுக்கு மத்தியில நீங்க என்ன சொன்னீங்க, ரத்த உறவை சார்ந்தவர்கள் தான் ஆளுமையா வருவாங்கன்னாங்க. அதே போல அவங்க மனைவி இன்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய இடத்துக்கு வந்து தன்னுடைய பேர் பொற்கொடின்ற பேரே எங்கேயும் பயன்படுத்தக்கூடாது, என்னுடைய பேரை வந்து பாத்தீங்கன்னா இனி திருமதி ஆம்ஸ்ட்ராங் மட்டும் தான் சொல்லணுமே தவிர பொற்கொடின்னு யாருமே என்னை அழைக்க கூடாதுன்னு சொல்லி அவருடைய பேரை இன்னைக்கு நிலைநாட்டியிருக்காங்க.
ம் அவ்வளோதான்.
இதுக்கு மத்தியில இதுக்கு அடுத்தது என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தீர்ப்பு கிடைக்குமா?
கண்டிப்பாக தண்டிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சுவாரஸ்யமாக உள்ளே போகும், இன்னும் பல விஷயங்கள் பூதாகரமாக வெளியே வரும்.
பல விஷயங்கள் வெளியே வர இருக்கும்ன்றீங்க.
ஆமாம், இது ஒன்றுமே கிடையாது. இன்னும் பல விஷயங்கள் பூதாகரமாக வெளியே வரும். அதே மாதிரி ஸ்ரீராமர் பிரதிஷ்டப்போ நான் தான் சொன்னேன், ஸ்ரீராமர் பிரதிஷ்டை ஆயிட்டாரு. ஆன பிறகுதான் தெரியும் எத்தனை அழிவுகள் காத்துட்டு இருக்குன்னு. அதுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவோ அழிவுகள் இன்னைக்கு நடந்துருச்சு. நம்ம பார்த்துதான் இருக்கோம். ஏன்னா ஸ்ரீராமர் முழுக்க முழுக்க தர்ம பிரபு, தர்மத்துக்காகவே நின்றார். கிருஷ்ணரோட அவதாரம் வேற, ஸ்ரீராமரோட அவதாரம் வேற. ஏன்னா ஸ்ரீராமர் வந்து தர்மபத்தினி, கிருஷ்ணன் அப்படிங்கிற கோபியோட சுற்றி இருந்தவர். ஸோ கிருஷ்ணரோட வழிபாடு வந்து மாயை முழுக்க முழுக்க. ஸ்ரீ காளியின் பின்ரூபம் தான் கிருஷ்ணர், காளியின் நிழல் தான் கிருஷ்ணர் ஆக்சுவலி. அப்படி இருக்கும்பொழுது ஸ்ரீராமர் அப்படிங்கிற ஸ்ரீராமர் முழுக்க முழுக்க தாராதேவி, தாராதேவியோட ரூபம் அது. அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயங்கள் பல விஷயங்கள் நம்ம வந்து முன்னாடியே சொன்னது இன்னைக்கு அது நடந்துன்னு இருக்கு. அதே மாதிரி தர்மம் முழுக்க முழுக்க சாகும் பொழுது தெய்வங்கள் அதை நிலைநிறுத்த வந்துக்கினே தான் இருப்பாங்க. அதை யாராலுமே ஒரு காலமும் தடுக்கவும் முடியாது. அதை தடுக்கணும்னு நினச்சா நம்மள மாதிரி ஒரு முட்டாள் உலகத்திலே கிடையாது.
இப்போ இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த மை வச்சிருக்கோம், வசிய மை இருக்கு, தலசம் பிள்ளையுடைய மை இருக்கு. இதெல்லாம் உண்மையா? இந்த மாதிரி மைகள்லாம் இருக்கா? உண்மையாவே அந்த மைகள் எல்லாம் பயன்படுத்தினா வசியம் பண்ண முடியுமா?
சி அதெல்லாம் எப் எதுவுமே பண்ணக்கூடாது. சி my என்பது எப்படின்னா தேவியின் உடம்புலேருந்து ஊறி வெளியே வரணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அம்பாள் உடம்புலேருந்து நம்ம பண்ணுற மாந்திரிக சக்தியால் தேவி மேலேருந்து உருகி வரும். அந்த மாதிரி திருவெற்றூரில் வந்து பரமேஸ்வரனுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் அவரோட கவசத்தை எடுப்பாங்க. அந்த மூணு நாள் அந்த கவசத்தில் இருக்கிற மை எடுத்து எல்லாருக்குமே கொடுப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல, கேள்விப்பட்டது இல்லை.
நீங்கள் நாளைக்கே திருவெற்றூர் வந்தீங்கன்னா நம்ம கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் பக்கத்தில் திருவெற்றூர்.
மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையா இல்ல வருஷம்?
வருஷத்துக்கு ஒரு தடவை மூணு நாள் வடிவுடையம்மன் கோவில், சக்தி வாய்ந்த தேவி, பராசக்தி, மகாசக்தி.
ஓ, வடிவுடையம்மன் கேள்விப்பட்டிருக்கோம், வடிவுடையம்மன் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஒரே கல்லில் உடைச்சி மின்னல் வேகத்தில் வந்து அதை உடைச்சி அம்பாள் அசரீரியாக சொல்லி இதை மூணும் ஒரே ரூபமாக செய்யுன்னு சொல்லி மூணு இடத்துல நிற்க வச்சாங்க. திருவுடையம்மன், வடிவுடையம்மன், கொடிவுடையம்மன்.
உடைமை, வடிவுடை, கொடி உடை.
இதில் இந்த வடிவுடையம்மன் வந்து மகா துர்கையோட அம்சம். அதனால் அவளுக்கு உச்சிக்கால பூஜை ரொம்ப விசேஷம். அந்த உச்சிக்கால பூஜையில் வருஷத்துக்கு ஒரு அந்த சுயம்பு லிங்கமானது வந்து மண் லிங்கம் வந்து திருவெற்றூர் வடிவுடையம்மன் கோவிலில் அந்த லிங்கத்தில் அபிஷேகம் கிடையாது. வருஷத்துக்கு மூணு நாள் அந்த கவசத்தை எடுக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கவசத்துக்குள்ள மை இருக்கும். அந்த மையை நீங்கள் இப்படி தொட்டுட்டாலே போதும், முடிஞ்சிச்சு. எப்பேற்பட்ட வினையும் எப்பேற்பட்ட பேய் பிசாசு பில்லி சுனியம் பிடிச்சவங்க எப்பேற்பட்ட விஷயமும் அது கிளியர் ஆகிடும். ஆனால் இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி மையங்களை யூஸ் பண்ணுறோமா? கண்டிப்பாக கிடையாது. ஏதோ கடையில் வாங்கின மையை ஏதோ கண்ட கஸ்மலத்தை எடுத்து கண்டதையும் மிக்ஸ் பண்ணி இதை கொடுத்து இதை சாப்பிடுங்க சொல்கிறவங்க. அது என்ன ஆகும்னா வயிற்றுல போயிட்டு நம்ம கிட்னி குடல் எல்லாத்துக்கும் ஒட்டிக்கின்னு நம்மளே நம்ம விஷம் வச்சு சாவடிக்கிறதுக்கு சமம். இதுதான் உண்மையும் கூட. உண்மையான மை மாந்திரமே இப்போ கிடையாது. அதெல்லாம் அந்த காலத்து க கண்ணு மூடி எல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கு அதெல்லாம் இந்த தலசம் பசங்களை எடுக்கிறது, தலசம் குழந்தை எடுக்கிறது, அதை காவு கொடுக்கிறது, இதெல்லாம் சும்மா போயிடுச்சு. அதை நான் ஒரு காலமும் நம்பவே மாட்டேன். அதே மாதிரி இப்போ நான் விட்டுருக்கேன் நெத்தியில், இது கொடுங்கலூர் பத்ரகாளி அம்மாவோட மை. இங் அங்கேயும் இதே மாதிரி தான். அந்த அம்பிகை வந்து பலாமரத்தால் ஆனது. அந்த அம்பிகைக்கு வந்து வேர்க்கும். அந்த அம்மா மேலேருந்து அந்த கவசம் எடுக்கும் பொழுது அது மையாக மாறிடும். அந்த மை வந்து நம்ம ரொம்ப கோவிலுக்கு போகிறதால நம்மளுக்கு அங்கே கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து அதிசயங்களை வந்து நம்ம தேடி போகணும். எப்பவுமே தெரிஞ்சுங்க, உட்கார்ந்த இடத்துல நம்மளுக்கு எல்லாம் வரும் சொன்னால் உங்களை மாதிரி ஒரு முட்டாள் உலகத்தில் யாருமே கிடையாது. தேடணும். அந்த தேடலில் தேவியே உங்கள் பக்கத்தில் வருவா, அந்த தெய்வமே உங்கள் கிட்ட வரும். அதில் தான் நம்ம ஜெயிச்சு நிற்போமே தவிர்த்து நம்மளுக்காக ஒருத்தவங்க பண்ணிடுவாங்க, நம்ம காசு கொடுத்தா போதும், ஃபோட்டோ அமிச்சா போதும், அதை விட எல்லாம் நீங்கள் உங்களால் தான் பல பேர் இன்னைக்கு உருவாராங்களே. உங்களோட ஏமாற்றுத்தனம், உங்களோட வழிபாடு திறன் இல்லாதால, உங்களுக்கு ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாதால இன்னைக்கு பல பேர் வந்து இன்னைக்கு வந்து முளைஞ்சு நிற்கிறாங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க முட்டாள் ஜனங்களால் தான். ஆன்மீகம் என்பது முழுக்க முழுக்க இறைவனுக்கும் நம்மளுக்கும் உள்ள கனெக்ஷன். அதில் ஒரு குறியாக நம்ம இருந்து ஒரு கற்று கொடுத்து இப்படி போங்க இப்படி வாங்க இந்த பூஜை, அதுதான் நம்மளுக்கு பலமே தவிர்த்து உனக்கு என்ன அனுகிரகம் பண்ணாலும் அதை அம்பிகை தான் பண்ணுவான். இப்போ ஏம்நாத் பண்ணப்போ நான் அவனுக்காக பரிகாரம் தான் பண்ணேன், நான் வேறு எதுவுமே பண்ணல. அந்த பக்தியோடு அவன் வந்து அம்பாள் மட்டும் கையெடுத்து கும்பிட்டான், அந்த பரிகாரத்தை முடிச்சு வச்சா காளி. அப்போ அந்த பக்திக்கும் அவளுக்கு தான் வந்து கனெக்ஷன், எனக்கு ஒன்றுமே கிடையாது. நான் ஒரு சாதாரண பூசாரி, அவ்வளோதான். நான் எப்படி எப்பவுமே ஹோமம் பண்ணுற மாதிரி, எப்பவுமே பலி கொடுக்குற மாதிரி, எப்பவுமே பூஜை பண்ணுற மாதிரி நான் பண்ணின்னு இருந்தேன். அப்போது அந்த சக்தியை கொடுத்தது அவ தானே. ஆனால் அது வரணுமே, நீ உன் தலையெழுத்து எழுதிருக்குமே காளிக்கிட்ட நீ வரணும்னு விதி இருந்தால் நீ வர முடியும். அப்போ தானே அவள் திருவுருவ படத்தை நீ வீட்டில் வச்சு பூஜிக்கவே முடியும்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சில மந்திரவாதிகள் என்ன பண்றாங்க, பன்றிகளுடைய தலைகளையும் குதிரைகளுடைய தலைகளையும் எருமை மாட்டோட தலை, இந்த மாதிரி தலைகள் எல்லாம் வச்சு அமாவாசை இரவுல பூஜை பண்றோம், உங்க குடும்பமே சேமமா இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. எல்லாம் உண்மையா? மாந்திரீகத்துல இந்த மாதிரி வந்து பலி கொடுத்து அந்த பலி கொடுத்த மிருகத்துடைய தலையை வச்சு சக்கரத்துக்கு நடுவுல பூஜை நடக்குமா?
சரி, அதாவது பலி என்பது பலி கொடுக்கணும்.
ம் ம்
எங்கேயோ இருக்கிற பொருளை எடுத்து வந்து அதை கொடுக்கக்கூடாது, அதில் வித்தையே கிடையாது. பலி கொடுக்கணும், ஒரு உயிரை அவளுக்கு காவு தரணும், அந்த பலி கொடுக்கணும். சரி, நல்லா புரிஞ்சுக்குங்க. முன் காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலையுமே பலி கொடுத்துருக்காங்க, எல்லா இடத்துலையுமே பலி கொடுத்துருக்காங்க. பலி கொடுக்காம எதுவுமே கிடையாது. ஏன்னு கேள, உலகத்தில் பிறந்த அத்தனை ஜீவராசிகளுமே இயற்கையாகவே ஒன்றை அடித்து உன்னை சாப்பிடணும் தான் இயற்கையோட விதியே. புரியுது? அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் பசிக்காக நீ சாப்பிடும்பொழுது அது பாவம் கிடையாது. ஆனால் நம்ம இன்னைக்கு பசிக்காக வேட்டையாடுறோம். மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், ஏனை தந்தத்துக்காக வேட்டையாடுறோம், புலி நகத்துக்காக வேட்டையாடுறோம். எதுக்கு வேட்டையாட தெரியாம வேட்டையாடி நிற்கிறோம். காட்டுலேயும் க மா செடி கொடிகளையும் ஆகாயத்திலும் கடல்லையும் இருக்கிற மீன்களை சம்பந்தமே இல்லாமல் வேட்டையாடி அதை இனப்பெருக்கத்தை நம்ம அழித்து அந்த இனத்தை அழித்து நாமளும் சேர்ந்து அழிஞ்சு போகிறோம். ஒரு நாய்க்குட்டிக்கோ சரி எந்த ஒரு ஜீவராசிக்கோ நம்ம எந்த கையில் கொடுக்க மாட்டோம். அதுக்கு பதிலாக அதை வந்து அந்த அழிவை அதை அழிச்சிட்டு அதை வீடியோ எடுத்து அதை வந்து நம்ம வந்து என்னென்ன கொடுமை பண்ணுவோம் அதை வந்து பார்த்து சிரிக்கிறோம். அப்போ நம்ம எந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறோம்? அப்போ இதை தட்டி கேட்கறது யாரு? தெய்வம் வரதானே செய்யும்.
கண்டிப்பா
அந்த தெய்வம் வரும்பொழுது இன்னைக்கு உலகத்தில் அத்தனை அநீதி நடக்கும், ஐயோ ஐயோன்னு அழுறோமே. ஏன்? நம்ம பண்ண விதி, நம்ம பண்ண பாவம், இன்னைக்கு கர்மா இன்னைக்கு நம்ம முன்னாடி தலைவிரிச்சு ஆடுது. அப்போ நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும்.
கண்டிப்பா. இல்ல, இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது நம்ம இருக்கிறது இருபத்தி மூன்றாம் நூற்றாண்டுல இருக்கோம். இந்த நூற்றாண்டுல உண்மையாவே பேய் பிசாசு எல்லாம் இருக்கா? இல்ல உண்மையாவே இந்த பேய் பிசாசு வந்து ஆடுறவங்க சயின்டிபிக்கா சொல்ற மாதிரி மனநால பாதிக்கப்பட்டவர்களா? இது என்ன?
சரி, இப்போ நீங்கள் உங்கள் கேள்விக்கே நான் பதில் சொல்கிறேன்.
இது உண்மை என்ன?
இந்த இருபத்தி மூன்று ஆண்டு சொல்கிறீங்களே, இது ஒன்றுலேருந்து தொடக்கமா இல்லை இருபதுலேருந்து தொடக்கமா?
ம். இருபதுல இருந்து
அது எப்படி ஒன்றுலேருந்து தொடக்கம்?
இல்ல இந்த நூற்றாண்டு
இப்போ இந்த நூற்றாண்டு கணக்கில் இப்போ ரெண்டாயிரம் சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து போஸ்ட் வச்சுருக்கீங்க. இப்போ சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ நீங்கள் சொன்னீங்களே, அதை நான் கேட்குறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
இல்ல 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 வருடங்களை கணக்கு பண்ண நூற்றாண்டுகள் நூற்றாண்டுகள்.
அதை தான் நான் சொல்கிறேன். அந்த நூற்றாண்டுகள் கூட ஒன்றுலேருந்து தானே ஆரம்பிச்சிருக்கோம், துவங்கியிருக்கோம்ல, ஒன்றுலேருந்து தான்.
ஆமா, ஒண்ணுல இருந்தா துவங்கி இருக்கும் இந்த நூற்றாண்டுகள். ஆமா,
அப்போது ஆதி காலத்துலேருந்தே மனிதர்கள் இந்த பூமியில இருந்து தானே இருக்கிறாங்க.
இருந்தாங்க.
இந்த மனிதர்களை தெய்வ சக்தி காப்பாற்றி தானே இருந்திருக்குது. இந்த மிருகங்களும் இந்த தெய்வ சக்தி காப்பாற்றி தானே இருந்தது. உலகத்தை தெய்வம் காப்பாற்றி தான் இருக்கு. அப்போது இன்னைக்கு எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சி ஆணவம் கூட்டு அந்த தெய்வத்துக்கு இல்லை சொல்ல என்ன நியாயம் இருக்குது? உலகத்தில் அத்தனை ஜீவராசிகள் இருக்குது, உண்மையா இல்லையா?
உண்மை.
மலையில உச்சான கொம்புல இருக்கு, உச்சா உச்சான பனி பிரதேசம் இருக்குது, எந்த ஆள் கடல்ல இருக்குது. இனி வரைக்கும் நம்ம ஆள் கடல் போய் பார்த்துக்கமா கிடையாது. ஆனால் அந்த ஆள் கடல்ல ஒரு ஜீவராசிக்கு அந்த பரமேஸ்வரி அன்னபூர்ணி படியாளன் தானே இருக்கிறா. எங்கேயோ ஒரு ஜீவனுக்கு அம்மா படியளக்காம செத்து போயிருக்கு நம்ம கேள்விப்பட்டிருக்குமா? கிடையாது. நம்ம பண்ண பாவத்தால் அதுங்க இடம் இல்லாம தவிச்சு இவனை செத்து போயிருக்கும். அப்போ இது சக்தி இல்லையா? இத்தனை காலம் இந்த உலகத்தை கட்டி காக்க அந்த ஜ அந்த கட்டி கட்டி காத்த அந்த ஜெகன்மாதாக்கு தெரியாதா உன்னை இந்த உலகத்தை எப்படி வந்து நல்ல வழியில கொண்டு போகணும்னு? நம்ம செய்யற கர்மா எனக்கு தலைவிடிச்சு ஆடுதே. அப்போ தேவி எப்படி தேவியா அவ காளி தானே இருப்பா, கரெக்ட் தானே? இவ்வளோ வருஷம் இந்த உலகத்தை நம்மளுக்காக தானே அம்மா கொடுத்தா, இந்த உலகத்தை அழிக்கலையா அம்மா?
கண்டிப்பா
நாம தான் இங்கே அழிச்சு நிற்கிறோம், உண்மையா இல்லையா?
உண்மைதான். நம்மளே தான் நம்மளுடைய அறிவியல் வளர்ச்சின்ற பேர்ல வந்து உலகத்தை வந்து அழிவு பாதையை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கோம்.
ஆ
இது உண்மைதான், உண்மையாவே. அப்ப பேயை வந்து நம்மளால பார்க்க முடியுமா?
எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம கண்ணால தான் பார்த்தா தான் எனக்கு இருக்குதுன்னா, இன்னைக்கு நீ நீ கிடையாது. உன் தாய் தகப்பனோட உன் தாத்தா பாட்டியோட கனெக்ஷன் தான் நீ. அதை நீ அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா.
நாளைக்கு நீ இருக்க மாட்ட, ஆனால் உன்னோட எக்ஸ்டென்ஷன் உன் குழந்தையா இருப்பான். அப்புறம் எப்படி? அதனால தானே வந்து பன்னெண்டு ஜோதிடலிங்கத்தில் முக்தி ஸ்தலமாக காசி வச்சிருக்காங்க. ஏன் பித்ரு தர்ப்பணம் சொல்லிட்டு உன்னை வச்சிருக்காங்க? உயிரோடு இருக்க சொல்ல தான் நீ ஆயிரம் பாவம் பண்ணிட்டேன், செத்த பிறகுலாச்சும் அவங்க ஆத்ம சரீரம் நிம்மதியாக போகணுமே, அதுக்காக தான் நம்ம இந்த பூமியில பிறக்க வச்சுட்டு போகிறாங்க. நம்ம வந்தோம், சாப்பிட்டோம், நல்லா துணிமணி உடுத்தோம், ஜாலியாக இருந்தோம், செத்து போனோம் நம்ம தெய்வம் சொல்லி. அப்போ மிருகங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன இருக்குது? அப்போ அம்மா எல்லா ஜீவராசியும் நம்மளையும் ஒரு ஜீவராசியாக படைக்கலையே, ஏன் ஆறு பேர் கொடுத்த மனிதர்களாக படைச்சா? அப்படின்னா எல்லா விஷயத்துக்குமே ஒரு காரியம் காரணம் உண்டு. அது இல்லாமல் எதுவுமே நடக்காது. எதை நம்பி நம்ம வந்து நம்பிக்கையோடு போனோமோ அதை இன்னைக்கு நம்ப மாட்டோம், உட்காந்து ஆராய்ச்சி பண்ணின்னு இருக்கிறோம். எதை ஆராய்ச்சி பண்ணணுமோ அதை நம்ம இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணாமல் உட்காந்து நம்பின்னு இருக்கிறோம். எந்த மாயை விலையை வந்து நம்மளை வந்து தகர்த்து எழுந்து நம்ம ஞா மெய்ஞானத்துக்குள்ளே போய் நம்ம மேலே நம்ம வந்து வரணுமோ அதை நம்ம மறந்துட்டு அந்த மாயை விலை சுற்றி சுழன்றுட்டு இருக்கும். இன்னைக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண், ஒரு ஆணுக்கு ஒரு பெண், இதுதான் நீதியாக இருந்தது, இதுதான் தர்மமாக இருந்தது. முன்னாடிலாம் வந்து ஒரு ரேப் வந்து ஒரு ஊரில் பண்ணிட்டோன்னா அந்த பையனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கோம் நாங்களும்.
ஏன்னா அந்த பையனுக்கு வேறு வழி தெரியாமல் அந்த பொண்ணை போய் தொட்டுருவான். ஏன்னா அந்த லவ், அந்த காதல். ஆனால் இன்னைக்கு அப்படியா? குழந்தை, பிஞ்சு, வயசானவங்க, படித்தவங்க, படிக்காதவங்க, ஏழையாக இருந்தாங்க, எப்படி இருந்தாலும் வெளியே போகிறதுக்கே எனக்கு பயம் வருது. அப்போ இன்னைக்கு நரகத்தை வந்து இன்னைக்கு யார் காட்டியிருக்கா?
மனித இனம் தான்
தெய்வமாக வந்து காட்டுச்சு கிடையாது. இந்த உலகத்தை படைச்சி பஞ்சபூதங்களை படைச்சி காற்று, நீர், நிலம், மண், உனக்கு இருக்கிறதுக்கு எல்லாம் வசதி வாய்ப்பை பண்ணி கொடுத்து உன்னோட காமத்துக்கு உன் மனைவியை கொடுத்து அதோட அதோட பிறப்புக்கு ஒரு குழந்தைய உன் கையில் கொடுத்து உன்னோட வம்சத்தை விருத்தி பண்ண தெய்வங்கள் எங்கே? அதை நம்ம நாசம் பண்ணி உலகத்தை நம்மளும் நாசம் பண்ணி மற்ற ஜீவராசிக்கும் நாசம் பண்ணிட்டு உலகத்தில் நாமளும் ஒழுங்காக வாழாம மற்றதுங்க ஒழுங்காக வாழாமல் எல்லாத்தையும் அடித்து தும்சம் பண்ணுறோம். அது நாம இங்கே இன்னைக்கு மிருகங்கள்லாம் மனிதர்கள் ஆகிறாங்க, மனிதர்கள்லாம் மிருகங்கள் ஆகிறாங்க.
மிருகங்களா மாறுறாங்க. அம்மா, எப்பவுமே ஒவ்வொரு வருடத்துடைய இறுதி டிசம்பர் மாதம் வந்து சென்னை வந்து பெரிய பெரிய இயற்கை சீற்றத்தை சந்திச்சுட்டு இருக்கு. ஒவ்வொரு வருஷம் டிசம்பர் வந்தாலே மக்கள் வந்து முன்னால கிறிஸ்துமஸ் வரும்னு சொல்லி என்டர்டைன்மெண்டா ஜாலியா இருப்பாங்க. அது ஒரு ஒரு அருமையான பனிக்காலமா இருந்தது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசம்பர் வரும்போது மக்கள் வந்து பயத்தோட இருக்காங்க. இந்த வாட்டி என்ன நடக்குமோ, மழை வருமோ, புயல் வருமோ, சுனாமி வருமோ அப்படின்னு. இந்த வாட்டி ஏதாவது சீரழி இந்த மாதிரி இயற்கை சீரழிவு ஏதாவது சென்னைக்கு இருக்கா?
ஐயோ தலைவிரிச்சே ஆடும். ஏன்னு சொல்லுங்களேன், முதல்ல வந்து நம்ம வந்து தெய்வத்தை நிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். யாரை நம்ம வந்து தவறாக பேசக்கூடாதோ கையெடுத்து கும்பிட்டு நம்ம மனக்குறைகளை தீர்க்கிற இடத்த இன்னைக்கு பாவப்பட்ட இடமாக்கிட்டோம். அது பாவம்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் வந்துட்டாங்க. அந்த மன தைரியமும் அந்த ஒரு ஏளனமான பேச்சு இன்னைக்கு அழிவின் பாதைக்கு தான் போகும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. எப்பவுமே வந்து பருவ கா பருவ காலம் தான் நம்மளுக்கு கரெக்டாக வந்திருக்குது.
கண்டிப்பாமா,
குளிர்காலம் இருக்கும், அப்புறம் மழை காலம் இருக்கும், இல்லை வெயில் காலம் இருக்கும். அப்படியே மாறி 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 அந்த சீசனை நம்ம என்ஜாய் பண்ணியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி காலையில் மா வெயில் அடிக்குது, சாயந்தரம் ஆறு மணி மேலே கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. என்னன்னு யாருக்கும் ஒன்றும் புரியல. காற்று அடிக்கிற காற்றுல புயல் வருது, புயல் அடிக்கிற காற்றுல வெயில் வருது, வெயில் அடிக்கிற காற்றுல மழை வருது. அப்படி அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே மாற்றம் ஆயிடுச்சுன்னு தேவி நம்மளுக்கு உணர்த்திட்டா.
காலநிலை மாற்றம்.
காலநிலை மாற்றம். அதனால தான் பாருங்க, இன்னைக்கு ச முன்னால் சென்னையில் மழை வரும், தண்ணி நிற்கும், கொஞ்ச நாள் அது போயிடும். அந்த தண்ணியிலே எல்லாம் விளாடுவாங்க. இன்னைக்கு தண்ணி உள்ளே வரல, குளம் கடலே உள்ளே வந்துடுது, சாவு வருது, அதில் பொணம் மிதக்குது, உள்ளே போய் மாட்டிக்கிறாங்க எல்லாருமே. அந்த மாதிரி ஒரு ஒரு கோலத்தை நம்ம பார்க்குறோம். அந்த மரண ஓலையை நம்ம வந்து கேட்கும் பொழுது நம்ம சென்னையில் இருக்கிறோமா, இல்லை எங்கேயாவது ஊரில் வந்து மாட்டிக்கிறோமா, இல்லைன்னா மலை பிரதேசமா, இல்லைன்னா வனவாச காட்டில் இருக்கிறோமா, நம்மளுக்கு அந்த அந்த பயம் வந்துருச்சு. ஏன்னா அந்த மாதிரி கண்டிப்பாக நடக்கும். இந்த இந்த வருஷம் கூட நம்ம கண்டிப்பாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ கூட சொல்கிறப்பங்களேன், நம்மளை மீறின சக்தி எதுவுமே கிடையாது. நம்ம தான் தெய்வத்தோட அனுகூலத்தை நம்ம இப்போ கூட பக்தியின் நெறியில் தர்மத்தின் நெறியிலுக்கு சொல்ல கண்டிப்பாக இந்த பஞ்சபூதங்களோட சீற்றம் கண்டிப்பாக குறையும். நம்ம இது திருப்பி திருப்பி நம்ம வந்து அந்த தவறுகள் பண்ணும் பொழுது அதோட சீற்றம் நம்மளை உண்டுலன்னு ஆக்க தான் செய்யும்.
ரொம்ப இதுவரை கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் சுவாரஸ்யமான பதில் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய டிசம்பர்ல ஒரு ஒரு பேரழிவு சென்னை சந்திக்கும்ன்றதே முன்கூட்டியே கணிச்சு சொல்லியிருக்கீங்க. உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப நன்றிமா.